தாமிரவேணியை நக்கி ஓத்து படுத்து ரசித்தவர்கள் செல்வி புருஷன் தேவன், பஞ்சா புருஷன் செந்தாமரை, கடாமாடு கடாமாட்டுக்காரர் பிள்ளை சங்கர், பழனி, மருமக பிள்ளை வெங்கடேசன், மூன்று பேரும் நல்லா நக்கி ஓத்து வெங்கடேசன் பிள்ளை பேரை இந்த தாமரைவேணி பெற்றெடுத்த எச்சில் குழந்தைக்கு நந்தன் என்று பேர் வைத்துள்ளார்கள். அடுத்து பாண்டியன் பிள்ளைக்கு படுத்து அவன் பிள்ளை பேரை ரகுநந்தன் என்று பேர் வைத்துள்ளார். இன்னும் திருமணி காலனியில் சேகர், சிவா, அபி, மஞ்சு, தசரதன், சாந்தகுமார், கெங்கன், பொன்னன், பஞ்சன், ஓ பழனி, ஓ பழனி, சிவா இவர்களெல்லாம் கூதியை நக்கி போல விட்டு சொருவி நல்லா கடைஞ்சித்தவர்கள். இன்னும் திருமணி காலில் யார் யார்? சம்பத் குடும்பம், அலெக்ஸ் குடும்பம், கார்த்தி குடும்பம், ஆனந்தன் குடும்பம், இன்னும் வந்து குப்பன் குடும்பம், மணவாளன் சங்கர், பூங்கொடி புருஷன், தமிழரசி புருஷன், ரேணு, சேகர், பவுனு, இன்னும் பல பேர் இருக்காங்க. அவ கூதியை நல்லா நக்கி நாக்கை போட்டு பூலை விட்டு சொருவி ரசித்தவர்கள் இவங்கெல்லாம். இன்னும் இதில் பேர் விட்டு இருந்தால் வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். நன்றி.